Hi எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel Shades of PriyaRagul. Magara ஜோதிங்கிறதுனால காலையில் எழுந்ததையுமே மண் தீபம் எல்லாத்தையுமே எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் நனைய வச்சு வச்சுட்டேங்க. நீங்கள் ஈவினிங் தீபம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா மார்னிங்கே இந்த மாதிரி எல்லா விளக்கையும் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் நனைய வச்சுருங்க. நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் மண் விளக்கை போட்டு வச்சிங்கன்னா அந்த மண் விளக்கு ட்ரையாக இருக்கிறதுனால தண்ணியை நல்லா உறிஞ்சி வச்சுக்கோங்க. ஸோ அதனால் நீங்கள் விளக்கு போடும்போது எண்ணெய் ஊற்றுவீங்க இல்லையா, அந்த எண்ணெயை விளக்கு அதிகமாக உறிஞ்சிக்காது. அது மட்டும் இல்லாமல் லீக்கேஜும் ஆகாமல் இருக்கும். நான் விளக்கு எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் நனைய வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக விளக்கு எடுத்து நீட்டாக பெயிண்ட் பண்ணி வைக்கலான்னு தோணுச்சு. அதனால் ஒரே மாதிரி இருக்க மண் தீபம் எல் ஒரு நாலு அஞ்சு மண் தீபம் எடுத்துகிட்டு அதில் நீட்டாக கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி கலர்ஃபுல்லாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் இதுக்கு யூஸ் பண்ணின பெயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபெவிக்ரிலோட அக்ரிலிக் பெயிண்ட் தாங்க யூஸ் பண்ணியிருந்தேன். அதோட லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் இந்த மண் விளக்கை லைட்டாக தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துட்டேங்க. அது தண்ணியை உறிஞ்சிக்கிறதுனால பெயிண்டிங் ஒரே மாதிரி வந்துச்சு. இந்த விளக்கு பெயிண்ட் பண்ணும்போது பேஸ் கலர், அதாவது ஃபஸ்ட்டு கலர் நம்ம பெயிண்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் பிரைட் கலர்ஸாக சூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த கலர் ஃபஸ்ட்டு பெயிண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இன்னொரு கலர் எடுத்து மேலே டிசைன் கொடுத்துக்கோங்க. நான் எல்லோ கலர் பெயிண்ட் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு பிரைட் ரெட் கலரில் மேலே டிசைன் கொடுத்துருந்தேன். அண்ட் க்ரீன் கலரில் பெயிண்ட் பண்ணியிருந்த விளக்குக்கு ஒயிட் கலரில் டிசைன் கொடுத்துருந்தேன். நீங்கள் எப்போவுமே பேஸ் கலர் என்ன எடுக்கிறீங்களோ அதுக்கு கான்ட்ராஸ்டான இன்னொரு கலரில் மேலே டிசைன் கொடுத்தீங்கன்னா டோட்டல் லுக்கையே உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நான் டோட்டலாக ஆறு மண் விளக்கு எடுத்து வச்சுருந்தேங்க பெயிண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு. பட் ரெண்டு தீபம் பெயிண்ட் பண்ணும்போதே மழை நின்றுச்சுங்க. சரி, அடுத்ததாக மறுபடியும் மழை வர்றதுக்குள்ளே கோவில் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு இந்த பெயிண்ட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு விளக்கையும் எடுத்துகிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க காளியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு தாங்க கிளம்பியிருந்தோம். வீட்டில் இருந்து டோட்டலாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகும் அங்கே போகிறதுக்கு. கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டு கிளம்பிட்டோங்க. வீடு வந்ததையுமே மறுபடியும் ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இந்த க்யூட்டான குத்து விளக்கு எனக்கு ஒரு பாட்டி லாஸ்ட் வீக் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு குட்டியாக க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. சரி, karthigai deepam ஜோதி அன்னைக்கு இதை ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றலான்னு சொல்லிட்டு பத்திரமா வச்சுருந்தேன். அண்ட் இந்த அழகான லக்ஷ்மி விளக்கு எனக்கு சித்தி வாங்கி கொடுத்துருந்தாங்க. வீடு ஷிஃப்ட் ஆகி வரும்போது குத்து விளக்கு எல்லாமே அம்மா வாங்கி கொடுத்தாங்க. அன்னைக்கு வந்துட்டு லக்ஷ்மி விளக்கு வாங்குறதுக்கு மறந்துட்டோம். ஸோ அதனால் இது சித்தி லாஸ்ட் வீக் வாங்கி கொடுத்துருந்தாங்க. magara jothi அன்னைக்கு ஃபஸ்ட்டு இந்த விளக்கை ஏற்றிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேங்க. ஸோ அதனால் இந்த விளக்கு எல்லாத்தையுமே ஜோதி அன்னைக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஈவினிங் திருவண்ணாமலை மகர ஜோதியை பார்த்ததுக்கு அப்புறமா வீட்டில் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. ஃபர்ஸ்ட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் ஃபுல்லுமே விளக்கு ஏற்றிட்டு இருந்தோங்க. பட்டு மழை வந்துட்டு விடாமல் தூறிட்டே தான் இருந்துச்சு. அதனால் வெளியில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. விளக்கு எல்லாமே வச்சதுக்கப்புறமா சடனாக வீட்டில் முருகர் கோவிலுக்கு போயிட்டு வரலாமான்னு கேட்டாங்க. சரி போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். உடுமலையில் இருக்கிற போடிபட்டி முருகன் கோவிலுக்கு தாங்க போயிருந்தோம். ரொம்ப விசேஷமாக இருந்துச்சு அங்கே. மழையும் லைட்டாக தூறிட்டு இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் லைட்டிங்ஸ்லாம் ஃபுல்லுமே போட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அன்னைக்கு டே முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் மார்னிங் நான் ஆல்ரெடி ஒரு பிளாஸ்டிக் கேனில் நட்டி வச்சுருந்த மணி பிளான்ட் சீக்கிரமாகவே நல்லா தழைஞ்சு வந்துருச்சுங்க. அதைய பார்த்துட்டு அப்படியே நைட் வச்சுருந்த மண் விளக்கு எல்லாத்தையுமே எடுத்து வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேங்க. ஏன்னா எண்ணெய் விட்டுறதுங்கிறதுனால எறும்பு எல்லாமே வந்துடும். ஸோ அதனால் ஒரு பாத்திரத்தில் சர்ஃப் பவுடர் எடுத்துட்டேன், வாஷிங் பவுடர் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் நைட் வச்ச மண் தீபம் எல்லாத்தையுமே எடுத்து நல்லா நனைய வச்சுட்டேங்க. ஒரு டூ ஹார்ஸ் அந்த தண்ணியிலேயே நல்லா நனைய வச்சுட்டேன். டூ டு த்ரீ ஹார்ஸ்க்கு அப்புறமா நம்ம நனைய வச்சுருக்க மண் தீபத்தை எடுத்து வாஷ் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம வாஷிங் பவுடர் போட்டு தான் நனைய வச்சுருக்கிறதுனால அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிருக்கும் மோஸ்ட்லி. அது தாண்டியும் லைட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ப்ரஷ் வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா அது ஃபுல்லுமே போயிடும்.
நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா வெயிலில் வச்சிங்கன்னா இது நல்லா ட்ரை ஆகிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, magara jothi அன்னைக்கு என்னோட morning to morning routine முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். அண்டு மறக்காமல் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த vlogs and வீடியோஸை நீங்கள் மறக்காமல் பார்க்க முடியும். Thank you.